நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி டெல்லியில் நடந்த பாரத் மொபிலிட்டி எக்ஸ்போக்கு போயிருந்தோம்ல, அங்கே வந்து ஒரு அருமையான வண்டியை ஒன்று பார்த்துருந்தேன். அந்த வண்டியை தான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். ஃபோர்ஸ்லேருந்து traveller வண்டி, அதுவும் CNGயில் வந்து இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வண்டியை தான் காட்ட போகிறேன். நம்ம FORCE URBANIA வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். அந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர். அதனால காஸ்ட் கம்மிக்கு ஒரு வண்டியை காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து பயங்கர காஸ்ட் எஃபெக்டிவ். அதே மாதிரி வண்டி வந்து நல்லா இருக்க மாதிரி ஒரு வண்டியை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த காஸ்ட்டுக்கு இந்த வண்டி வந்து WORTH'ah இல்லையா அப்படின்றத நீங்களே வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட சைட்லேருந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வண்டியோட டயர், அதை பற்றி தான் நான் ஃபஸ்ட்டு பேசணும். இந்த டயர் பார்த்தீங்கன்னா 215க்கு 75 செக்ஷன் R15 inch tyre வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் சைடில் பாடியில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்லாம் இந்த மாதிரி தான் வரும். உள்ளே வந்து கம்ப்ளீட்டாக மோல்டட் மவுண்டடு LED இல்லாமல் சும்மா ப்ரொஜெக்டடாக வெளியே இருக்க மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. காஸ்ட் கம்மி அப்படின்றதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன பாடி காம்ப்ரமைசஸ்லாம் இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி இதோட வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3350 mm வீல் பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு 13 சீட்டர் வண்டி. இப்போ பின்னாடி டயர் பார்த்தீங்கன்னா பின்னாடி 4 டயர் இருக்குது பார்த்தீங்களா. முன்னாடி 2 டயர், பின்னாடி வந்து 4 டயர், மொத்தம் 6 வீல் வண்டி இது. அதே மாதிரி பின்னாடி பாருங்க, உங்களுக்கு லீஃப் சஸ்பென்ஷன் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அந்த வண்டியில் அர்பானியில் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து முன்னாடி பின்னாடி எல்லாமே லீஃப் சஸ்பென்ஷன் தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. அதனால வந்து உங்களுக்கு உள்ள ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும். இப்போ பின்னாடி டெயில் கேட்டை பாருங்க, அதுக்கு முன்னாடி இந்த டெயில் லைட்டை பாருங்க, ஃபுல்லாகவே வந்து ஹாலோஜன் லைட்டு தான். முன்னாடி ஹெட்லைட்டு உங்களுக்கு ஹாலோஜனில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பின்னாடி வந்து ஹாலோஜன் லைட்ஸ் தான் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வருது. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா அந்த நேம் போர்டு வந்து LED போர்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு அருமையான விஷயம். இப்போ பின்னாடி டெயில் கேட்டை வந்து நம்ம ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து க்ளோஸில் இருக்குது. ஆக்சுவலாக நான் உள்ளே போயிட்டு உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். இப்போ அந்த மேலே நம்பர் பிளேட்டு ஹோல்டரு, அதாவது நம்பர் போர்டு ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து ரிவர்ஸ் கேமராவும் யூஸ் ஆகும். அதே மாதிரி பின்னாடி என்ன வந்துட்டு இருக்கு அப்படின்றத டிரைவர் வந்து பார்த்துக்க முடியும். அதுக்கான சிஸ்டம் உள்ள ஒன்று இருக்குது. அதை வந்து உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து சைடில் பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ தான். அதே மாதிரி சைடில் வந்து அந்த பெனரோமிக் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு கவர் பண்ணுற மாதிரி பார்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பார்ஸ் எல்லாம் பார்க்கும்போது குழந்தைங்களோட சேஃப்டி தான் ஞாபகத்துக்கு வருது. அதனால் இது ஸ்கூல் வேனாவோ இல்லை காலேஜ் பஸ்ஸாவோ வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் பக்காவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரியர் வியூ மிரர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் ரியர் வியூ மிரர் தான் அதில் கொடுத்துருக்காங்க. அதிலேயே வந்து கான்வெக்ஸ் மிரர் தான் அதில் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்றது குறைவாகவே இருக்கும். முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய அடுத்தது இந்த விண்ட்ஷீல்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா வைப்பர், வாஷர் எல்லாமே இதிலேயே வந்துடுது. இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. மேலேயும் வந்து நேம் போர்டு வந்து ஓடிட்டு இருக்கு எல்இடியில், அதை வந்து உங்களால் பார்க்க முடியும். இப்போ அப்படியே சுற்றி வந்துட்டு முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய ஃப்ரண்ட் ஃபேஸை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதோட இன்ஜின் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இதில் வந்து 2596 cc 76 kilowatt power அதிகபட்சமாகவும், அதே மாதிரி அதாவது 103 HP அதிகபட்சமாகவும் 310 நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாகவும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டதான் இதில் வண்டியில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின்.
இதே வந்து அர்பானியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 115 HP அதிகபட்சமாகவும் 350 நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாகவும் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தது. இப்போ இது வந்து காஸ்ட் கம்மியான வண்டி அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுது. இதில் வந்து ஃப்ரண்ட் எல்லாமே வந்து ஹாலஜன் லைட் தான். கீழே பார்த்தீங்கன்னா ஃபாக் லேம்ப் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து ஒரு ரிஃப்ளெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட் லேம்பும் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஸ்பிளிட் ஹெட் லேம்ப் கொடுத்துருந்தாலும் அது வந்து ஹாலஜனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக நேம் போர்டு வந்து எல்இடியில் ஓடிக்கிட்டு இருக்கா. அது எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த சைடு போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த லெஃப்ட் சைடில் இருக்க டோரை வந்து கீழே ஃபுட் ஸ்டெப் ஒன்று கொடுத்துருக்காங்க அதில் ஏறுறதுக்கு. இந்த டோர் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ இந்த டோரை ஓப்பன் பண்ணி நம்மளால் உள்ளே ஏற முடியும். அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய டோர் ரைட் சைடில் இருக்கிறது தெரியுது பார்த்தீங்களா, ஓப்பனில் இருக்குல்ல, இந்த டோர் வழியாகவும் உள்ளே ஏறிட முடியும். இதே வந்து ஒரு குட்டி வண்டி அப்படின்றதுனால இந்த டோர் வழியாகவே ஏறிடலாமே. டிரைவருக்கு மட்டும் அந்த சைடு தனியாக ஒரு டோர் கொடுத்துருக்கலாம். அதை அட்லீஸ்ட் டோர் டோராக இல்லாமல் இருக்கிற மாதிரியாச்சும் இருக்கும்ல. இப்போ பாருங்க, கீழே ஏறுறதுக்கு ஃபுட் ஸ்டெப்பில் வந்து ஒரு எல்இடி லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து கம்மியாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா ஃபோர்ஸ். அதுவே வந்து பாராட்டணும். இப்போ இதுதான் வந்து டிரைவர் கேபின். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா. இது பேசிக்கான இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர். இதில் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் போகிறோம், அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆர்பிஎம் ஓடிட்டு இருக்கு, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஜிட்டல் மீட்டர் டிஸ்பிளே வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி உள்ள பேசுறதுக்கு, உள்ள இருக்கவங்கள்ட்ட பேசுறதுக்கு மைக் ஒன்று கொடுத்துருக்காங்க. நார்மலான ஒரு ஸ்டீரிங் வீலு. சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இருக்க கேமராலலாம் பார்க்கறதுக்கான ஒரு சின்ன டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா மேலேயும் வந்து ஒரு கேமரா இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி எல்லா பக்கமும் கேமரா இருக்குது. அதெல்லாம் வந்து வியூ பார்த்துக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பஜார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. உள்ள ஏதாச்சும் ஃபயர் ஏதாச்சும் வர மாதிரி டிடெக்ட் ஆச்சு அப்படின்னா இதுலேயே வந்து உங்களுக்கு சவுண்ட் வருமாமா. அதுக்காக இங்கே ஒரு பஜார் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து எல்லா பக்கமும் வந்து ப்ளோவர்ஸ் இருக்கிறத பார்க்க முடியாது. அப்புறம் பேசுகிறேன் நான். இப்போ பாருங்க, இந்த சீட்டை பாருங்க. இது வந்து ஒரு மோல்டட் சீட்டு தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெல்வெட் துணி போட்டு உங்களுக்கு அது சீட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 5 ஃபார்வர்ட் 1 ரிவர்ஸ் வர ஒரு கியர் பாக்ஸ் இருக்குது. அதே மாதிரி நார்மலான ஒரு சுவிச்சஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஃபாக் லாம்ப்ஸ், அதே மாதிரி ஹசார்ட் லைட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சுவிட்சு, எக்கோ சுவிட்சு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 12 வோல்ட் போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. சார்ஜ் போடணும்னா இதில் போட்டுக்கலாம். அதே மாதிரி எக்கோ சுவிட்ச் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு காரில் வர மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வைப்பர் கண்ட்ரோல் எல்லாமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹெட் லாம்பு, ஃபாக் லாம்பு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, லிவர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிரைவர் சீட்டுக்கு மட்டும் தான் உங்களுக்கு ஹெட் ரெஸ்ட் வருது. டிரைவர் சீட்டும் நல்ல ஹைட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா சீட்ஸோட அரேஞ்ச்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி வந்து சீட் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே எல்லா பக்கமும் வந்து லோவர்ஸ் வந்து வந்துருது. அதே மாதிரி மேலே கைப்பிடி இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ்ட் ஏசி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு கேமரா இருக்குது. அது மாதிரி சேஃப்டிக்கு பஞ்சமே இல்லை அந்த வண்டியில், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய டெயில் கேட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்டு பின்னாடி இருக்கிற 2 சீட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு சேஃப்டியான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அது மாதிரி சைடு வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. எல்லா பக்கமும் ஸ்பீக்கர் இருக்குது. அதாவது மியூசிக் சிஸ்டம் நல்லா இருக்குது. அது மாதிரி எல்லா சீட்டுக்கும் சீட் பெல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த சைடு பார்த்தோம்னா வேறு ஏதாவது உங்களுக்கு காட்டுறது. இந்த வாலில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு சேஃப்டி சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, SOS சுவிட்ச். அது இன்னும் எஃபெக்டிவாக ஒர்க் ஆகலை.
பட் கொடுத்துருக்காங்க. இங்கே நம்பர் பிளேட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும், நேம் போர்டு எல்இடியில். அதே மாதிரி சைடில் இருக்கக்கூடிய பார்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பார்லேயும் இது வந்து ஒரு 13 சீட்டர் வண்டி, அதை சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, 13 சீட்டர் வண்டி. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார் இது கொடுத்துருக்காங்க பாருங்க, ஸ்டாப்னு சுவிட்ச். அதை அமுக்குனீங்கன்னா வண்டி நிப்பாட்டுறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும் டிரைவருக்கு. அதுக்கப்புறம் டோருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா டோர் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணுறதுக்கான மெக்கானிசம் ஒன்று வச்சிருக்காங்க. டிரைவர் சுவிட்ச் அமுக்குனாருன்னா இது டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு 13 சீட்டர் வண்டி, டிரைவர் ஒருத்தர் 13 பேர் உட்காந்துக்கலாம். அதே மாதிரி 6 பேர் நின்றுக்கலாம் இந்த வண்டியில். நீங்கள் கூட கொஞ்சம் லோடு ஏற்றினாலுமே இந்த வண்டி வந்து நல்லா தாங்கும். ஏன்னா பின்னாடி பாருங்கள் 4 வீல் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா பின்னாடி, அது ஒரு 6 வீல் வண்டி. அதே மாதிரி சஸ்பென்ஷன் அப்படின்றது லீவ் சஸ்பென்ஷன் அப்படின்றதுனால கொஞ்சம் குஷனிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் அது வந்து traveller வேன் அப்படின்றதுனால அது பெருசாக பார்க்க வேண்டாம். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா நேம் போர்டு ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, எல்லா பக்கமும் வளைச்சு வளைச்சு எல்இடியில் நேம் போர்டு கொடுத்துட்டாங்க. மொத்தத்தில் இந்த வண்டியை பார்க்கறதுக்கு காஸ்ட் கம்மியாக நல்லா அழகாக இருக்க மாதிரி தான் இந்த வண்டியை வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லா அந்த பட்ஜெட்டுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு நல்ல வேன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபோர்ஸில் traveller எடுக்கலாம், இல்லைனா ஃபோர்ஸில் வந்து traveller CNG வேணும் அப்படின்னாலும் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வண்டியுமே ஆன் ரோடுக்கு வரும்போது ஒரு 30 லட்ச ரூபாயை வந்து தொட்டுருது. ஆன் ரோடு வரும்போது 30 லட்ச ரூபா அப்ராக்சிமேட்டாக வந்து தொட்டுருதுன்னு வைங்களேன். ஸோ இந்த வண்டி வந்து ஆன் ரோடு தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வண்டிகள் வந்து நீங்கள் ட்ராவல் பிஸ்னஸ்க்கு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அது என்ன வண்டி அப்படின்றத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். அந்த வண்டியை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மறந்துடாதீங்க. சேனலை மறந்தாலும் பரவாயில்ல, என்னையும் மறந்துடாதீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ நான் வந்து தலையை காட்டுறேன். டாட்டா, பபாய். உங்கள் Chidambara selvan.